வணக்கம். காவிரி தாயும் ஆடி பெருக்கும் குருவருளால் தினம் ஒரு பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள பதிவுகளை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பெருக்கு திருவிழா காவிரி பாய்ந்து வளப்படுத்தும் தென்னாட்டு ஊர்களில் எல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்றவை. காவிரியின் பிறப்பிடம் கர்நாடகா மாநிலம் தலைக்காவேரி. இந்த தலம் கடல் மட்டத்திலிருந்து 4500 அடி உயரத்தில் உள்ளது. காவிரியின் பிறப்பிடம் கர்நாடகா மாநிலம் தலைக்காவேரி. இந்த தலம் கடல் மட்டத்திலிருந்து 4500 அடி உயரத்தில் உள்ளது. பாகா மண்டலாவிலிருந்து தலைக்காவிரி செல்லும் பாதையில் இருபுறமும் அடர்ந்த வனங்கள் பச்சை பட்டு போர்த்தியது போன்று காட்சியளிக்கிறது. மேகங்களின் பனித்திரை சுற்றிலும் வர்ணனைக்கு அப்பாற்பட்ட தெய்வீகமான இயற்கை சூழல் நம்மை பரவசப்படுத்துகிறது. மேலும் இது அகஸ்திய முனிவர் தவம் செய்து பிரம்மனை தரிசித்த தலமும் கூட. காவிரி உருவான வரலாறு. மகாவிஷ்ணு தனது கைவண்ணத்தால் உருவாக்கிய மகோன்னத தேவிதான் லோபமுத்ரா. மகாவிஷ்ணு லோபமுத்ராவை பிரம்மனிடம் கொடுக்க அவரோ பிரம்மகிரி குன்றத்தில் பிரம்மனை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்த சுவேர மகரிஷியிடம் கொடுத்தார். அவர் தனது குடிலில் லோபமுத்ராவை வளர்த்து வந்தார். அச்சமயம் இமயத்தில் இருந்து தெற்கே வந்த அகஸ்தியர் லோபமுத்ராவை மணக்க விரும்பினார். தன்னை விட்டு ஒரு நாளிகை கூட பிரியக்கூடாது என்ற நிபந்தனையுடன் லோபமுத்ரா அகஸ்தியரை மணந்தாள். அகஸ்தியர் ஒரு சமயம் பிரம்மகிரிக்கு மறுபுறமுள்ள கனக நதிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அதனால் லோபமுத்ராவை தனது தவ வலிமையால் நீராக மாற்றி தனது கமண்டலத்தில் நிரப்பி வைத்துவிட்டு சென்றார். அகஸ்தியர் வர தாமதமானது. அப்போது விநாயகர் காகமாக மாறி வந்து கமண்டலத்தை தட்டிவிட லோகத்தை ரட்சிக்கும் லோபமுத்ரா நதியாக வெளியே பாய்ந்தாள். அந்த இடம்தான் தலைக்காவேரி. இங்குள்ள 2 அடி சதுர பிரம்ம குண்டிகையில் புனித ஊற்றாக உருவெடுக்கிறாள் காவிரி தாய். இங்கு காவிரி அன்னை ஜலரூபத்தில் பிரத்யட்சமாக தரிசனம் தருவதால் சிற்பமோ சிலையோ கோபுரமோ கிடையாது. 2 அடி சதுர பிரம்மகுண்டிகையையே அன்னை காவிரியின் சன்னதியாக கருதி பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன. இந்த குண்டத்தில் உற்பத்தியாகி காவிரி அருகில் உள்ள குளத்தில் விழுகிறது. இந்த குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது துன்பங்களும் கவலைகளும் பறந்தோடுகிறது. பிரம்மகிரிக்கு செல்ல 375 படிகளை நன்றாக அமைத்துள்ளார்கள். சப்த ரிஷிகளும் தவம் செய்த தபோவனம் இது. இயற்கையின் ரம்யமும் ஆரோக்கியமான காற்றும் மனதை அமைதியாக்குகிறது.
அகஸ்தியர் வழிபாட்டுக்காக தமது தவ வலிமையால் மணலையே அள்ளி சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டார். அதுவே இங்குள்ள அகஸ்தீஸ்வரலிங்கம். வெள்ளி கவசமணிந்து அருள்பாலிக்கிறார். ஈசன் கணபதிக்கு தனி சன்னதி உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் துலா ராசியில் பிரவேசிக்கும் போது காவிரி தீர்த்தோத்பவமாக காவிரி சங்கராந்தி என்று கொண்டாடப்படுகிறது. பண்டிதர்கள் குறிப்பிட்டு தரும் அந்த முகூர்த்த நேரத்தில் பிரம்ம குண்டிகையில் காவிரி அன்னை பொங்கி வருவது காண கிடைக்காத அற்புத தரிசனமாகும். தலைக்காவிரியில் பிறப்பெடுத்த காவிரி நதி பொங்கி வரும் புது புனலாய் ஆர்ப்பாட்டமாக புகுந்த வீடாம் தமிழகத்தில் நுழையுமிடம் ஒகேனக்கல். பளிங்கு போன்ற நீர் அருவியில் ஆராவாரத்துடன் கொட்டும் போது புகை போல பரவுகிறது. ஒகேனக்கலில் தேனான வாழ்வருளும் தேசநாதீஸ்வரர் காவேரியம்மன் சமேதராக காட்சியளிக்கிறார். துவாபர யுகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட கோவில் இது. இங்கு பிரம்மாதான் அர்ச்சகர். கருவறையில் கூப்பிய கரங்களுடன் நிற்கும் பிரம்மா கோவில் தூண் சிற்பத்தில் பூஜை செய்வதை காண்கிறோம். தேசநாதீஸ்வரரின் எதிரே யோக நந்தி, பிரகாரத்தில் யோக தட்சணாமூர்த்தி நந்தி மேல் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருவது வேறெங்கும் காண கிடைக்காத கோலமாகும். போரில் வெற்றி பெற்றபின் பஞ்சபாண்டவர்கள் பிரதிஷ்டை செய்துள்ள 5 லிங்கங்கள் ஒரே நேர்கோட்டில் இங்கு காட்சியளிக்கின்றன. அன்னை காவிரியம்மன் தனிச்சன்னதியில் காருண்ய பார்வையும் கனிவான வதனமும் கொண்டு காட்சியளிக்கிறார். பயிர்களை செழிக்கச் செய்யும் தாய் பக்தர்களையும் ரட்சிக்கிறாள். மகாலட்சுமி தாயார், சிவதுர்க்கை, நவகிரகங்கள், சூரியன், வீரபத்திரர் சன்னதியும் தரிசித்து அருள் பெறுகிறோம். ஆடிப்பெருக்கு, பிரதோஷம், பௌர்ணமி, சிவராத்திரி நாட்களிலும் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறுகின்றன. வியாச பகவான் கார்த்திகை மாதத்தில் வரும் உத்மான் ஏகாதசி அன்று வனபோஜனம் விழா நடத்தி தேசத்தை ரட்சிக்கும் அம்மையப்பனை ஆராதித்தார். இன்றும் இந்த வனபோஜன விழா இங்கு நடத்தப்படுகிறது. வியாபார அபிவிருத்தி, சந்தான பாக்கியம், தம்பதியர் ஒற்றுமை, ராகு கேது தோஷம் நீங்க சிறப்பு வழிபாடு செய்து பலனடைந்தோர் ஏராளம். கங்கையினும் மேலான காவிரியில் நீராடி காவேரியம்மன் சமேத தேசநாதீஸ்வரரை வணங்கி வளம் பெறுவோம். ஆடிப்பெருக்கு பூஜை வீட்டிலேயே செய்யலாம். ஆடிப்பெருக்கு பூஜையை வீட்டில் செய்யலாம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இது மிகவும் எளிமையான ஒரு வழிமுறை. நிறைகுடத்தில் இருந்து ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை கரைத்தால் போதும், வழிபாட்டுக்குரிய தீர்த்தம் தயாராகிவிடும்.
திருவிளக்கின் முன் அத்தீர்த்தத்தை வைக்க வேண்டும். அம்மன் படத்திற்கு பூக்கள் தூவி 108 போற்றி சொல்லி வழிபட வேண்டும். கற்பூர ஆர்த்தி செய்து புண்ணிய நதிகளை மனதில் தியானித்து கொள்ள வேண்டும். சர்க்கரை பொங்கல் படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். தீர்த்தத்தை கால் மிதிபடாமல் செடி மரத்தில் ஊற்ற வேண்டும். இந்த பூஜையால் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியம், ஆன்மீகம், மன வலிமை போன்ற அனைத்து விஷயங்களையும் இறைவன் அருளால் கிடைக்கப்பெறுகின்றது. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.